கதை புதையல் கதைகளின் கருவூலத்தில் இருந்து இன்றைய கதையின் பெயர் பலூன் வியாபாரி. வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம். பலூன் வியாபாரி வந்தார். அவர் வண்ணமயமான பலூன்களை கொண்டு வந்தார். கயல் ஓடி வந்தாள். அவள் மஞ்சள் நிற பலூனை வாங்கி கொண்டு சிரித்தாள். பரத், மருது, கயல் ஆகியோர் கூவி அழைத்தார்கள். பலூன் விற்கும் அண்ணாவே, நில்லுங்கள் நில்லுங்கள் என்றனர். அப்போது ஒரு பலத்த புயல் வீசியது. கயல் பலூனுடன் ஓடினாள். குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு ஏன் பிடித்திருந்தது? நீங்கள் கதையை ஆர்வமுடன் கேட்டீர்களா? இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க இந்த கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யுங்கள்.